திமுக அரசில் உருட்டுக்கடை அல்வாதான் கிடைக்கும். 2021ஆம் ஆண்டில் தீபாவளியின் போது 525 அறிவிப்புகளை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். அதில் 10% அறிவிப்பை கூட நிறைவேற்றவில்லை. எல்லாவற்றிற்கும் அல்வா கொடுத்து விட்டார். இப்பொழுது நீங்கள் இந்த உருட்டுக்கடை அல்வா எப்படி டேஸ்டாக இருக்கிறதா என்பதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். எந்த அளவுக்கு இந்த அரசு அல்வா கொடுத்து ஏமாற்றுகிறது என்பதை மக்கள் உணர வேண்டும் என இபிஎஸ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
அதோட எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி வருகின்ற பொழுது 2021ஆம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் 10% அறிவிப்புகளை நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
கண் துடைப்புக்காக ஆணையம் குழு என அமைத்து மக்கள் வரிப்பணத்தை முதல்வர் ஸ்டாலின் வீணடித்துக் கொண்டு இருக்கிறார் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சொந்த ஊரில் தீபாவளி கொண்டாட சென்னை வாழ் மக்கள் புறப்பட்ட வண்ணம் உள்ளனர். இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 10 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் சென்னையிலிருந்து தங்கள் சொந்த ஊருக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கார்களில் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்ததால் சென்னை பல்லாவரம் முதல் தாம்பரம் வரை ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் வழக்கறிஞரை விசிகவினர் தாக்கிய போது அங்கிருந்த போலீசார் என்ன செய்து கொண்டிருந்தனர் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது.
திருப்பரங்குன்றத்தில் மலைமேல் குமாரருக்கு வேல் எடுக்கும் விழா நேற்று நடந்தது. நக்கீரருக்கு சாப விமோசனம் கொடுக்க சுப்பிரமணிய சுவாமி தனது கரத்தில் உள்ள வேல் மூலம் குன்றத்து மலை மீதுள்ள பாறையில் கீரி கங்கைக்கு நிகரான தீர்த்தத்தை சுனையில் உருவாக்கிய நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையிலும், மழை வேண்டியும் கோயில் மூலவர் கரத்தில் உள்ள தங்க வேல் மலை மேல் கொண்டு செல்லும் விழா நடந்தது. இந்த நிகழ்வை போலீசார் தடை செய்தனர். கோவை, நீலகிரி, திருப்பூர் உட்பட 9 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வெளிநாட்டு இராணுவ பொருட்களை சார்ந்திருப்பது ராஜதந்திர பலவீனத்தை ஏற்படுத்தும் என்பதால் உள்நாட்டு பாதுகாப்பு உபகரணங்களின் உற்பத்தியை 100% உயர்த்துவதை இந்தியா பரிசீலித்து வருகிறது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.
के दूसरे देश में जाए और उसके समक्ष देश के प्रति ऐसा विश्वास सत्ता के शिखर पर बैठे हुए लोगों के द्वारा व्यक्त किया जाए तो उसको कितनी खुशी होगी। मेरे बहनों भाइयों, इसमें कहीं दो राय नहीं है कि अंतर्राष्ट्रीय जगत में भारत की प्रतिष्ठा बड़ी है।
சுதேசி செயலியான அரட்டையை தொடர்ந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மேப் my India நிறுவனத்தின் மேப்பிள்ஸ் செயலி கூகுள் மேப் செயலிக்கு சவால் விடும் வகையில் அசுர வளர்ச்சி கண்டு வருகிறது. ட்ரம்பை பார்த்து பிரதமர் மோடி பயப்படுகிறார் என்று நீங்கள் சொல்வது மிகவும் தவறு என்று ராகுலை அமெரிக்க பிரபல நடிகையும் பாடகருமான மேரி மில்பென் கண்டித்துள்ளார். அண்மையில் வெள்ளை மாளிகையில் நிருபர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா விரைவில் நிறுத்தும் என்று பேசியிருந்தார். இதை விமர்சித்து லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் பிரதமர் மோடி ட்ரம்பை பார்த்து பயப்படுகிறார் என்று கூறி அந்த 5 விஷயங்கள் என்ன என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ராகுலின் இந்த கருத்துக்கு அமெரிக்க பிரபல நடிகையும் பாடகருமான மேரி மில்பென் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இந்தியா வந்துள்ள எகிப்து வெளியுறவுத்துறை அமைச்சர் பக்தர் அப்தலாட்டி பிரதமர் மோடியை புதுடெல்லியில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு மற்றும் உரையாடல் குறித்து பிரதமர் மோடி தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு செய்திருப்பதாவது: எகிப்து வெளியுறவு அமைச்சர் பத்தர் அப்துல்லாட்டியை வரவேற்றதில் மகிழ்ச்சி. காசா அமைதி ஒப்பந்தத்தில் என் நண்பர் அதிபர் சிசி முக்கிய பங்கு வகித்ததற்காக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் மக்கள், நம் பிராந்தியம் மற்றும் மனித குலத்திற்கு இந்தியா எகிப்து உறவு என்பது முன்பை விட மென்மேலும் வலுப்பெற்று வருகிறது என பதிவு செய்திருக்கிறார். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையின் போது இந்தியா செய்த உதவிக்காக பிரதமர் மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் தெரிவித்துள்ளார். நக்சல்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தனர். அவர்களின் ஆதிக்கம் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என பிரதமர் மோடி டில்லியில் நடந்த ஆங்கில ஊடக மாநாட்டில் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் ஈத் மிலன், ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்வுகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருகின்றன. ஆனால் சனாதன தர்மத்தை ஒட்டி தீபாவளி ஓலி கூடுதல்கள் எதுவும் நடந்ததில்லை. ஆனால் 2017க்கு பிறகு அயோத்தியாவில் தீபாவளி தீப உற்சவம் நடப்பதை பார்த்து வருகிறீர்கள். நாம் ஒன்றாக ஒரே சிந்தையில் ஒரே குரலாக ஒலிக்க இந்த கூடுதல்கள் அவசியம் என முதல்வர் YogiAdityanath தெரிவித்துள்ளார். பிரம்மோஸ் ஒரு ஏவுகணை மட்டுமல்ல, அது சுயசார்பு இந்திய வலிமையின் அடையாளம். வேகம், துல்லியம் மற்றும் திறனின் கூட்டுக்கலவைதான் பிரம்மோஸ். உலகளவில் உள்ள ஏவுகணைகளின் தரவரிசையில் பிரம்மோஸும் இணைந்துள்ளது. இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் முதுகெலும்பாக ஆதாரமாக பிரம்மோஸ் விளங்குகிறது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நோபல் பரிசு கிடைக்காததால் கவலைப்படவில்லை, நான் உயிர்களை காப்பாற்றுவதை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறேன் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அடுத்த 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமரே உலகத்தின் தலைவராக செயல்படுவார் என்று ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர் டோனி அபோட் தெரிவித்துள்ளார். காசாவில் மக்களை கொல்வதை நிறுத்தாவிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என ஹமாஸ் அமைப்புக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை 2 வாரங்களில் சந்திப்பேன், 100% வரி விதிப்பு நிலையானது அல்ல என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.